ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நைட் வந்து எங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுரைக்காய் போட்ட தக்காளி சாப்பாடு. சுரைக்காய் நிறையா கொடுத்துருக்குறாங்க. ரிலேட்டிவ் வீட்டில் வந்து எங்கள் அம்மா கொடுத்தாங்க. மாதிரி ரொம்ப பிஞ்சு சூப்பரான சுரைக்காய். அதை போட்டு சரி வேஸ்ட் ஆயிரும். ஒரு ரெண்டு மூணு காய் கொடுத்துருந்தாங்க. ஆ ஒரு காய் போ எப்பவுமே நாங்கள் தக்காளி சாப்பாட்டுக்குள்ள போட்டு செய்வோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கு. ஆமாம்
ஆமாங்க நண்பர்களே, நான் குதிரைக்கல் பாளைய பால்வாடி போகும்போதுங்க இந்த சுரக்காய் மறக்காம வாங்கிட்டு போய் போடுவாங்க. பீன்ஸ் காய் சுரக்காய் எல்லாம் அந்த குழந்தைகளுக்கு அந்த டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருச்சு. என்னப்பாங்க டீச்சர் மறக்காம சுரக்காயும் கீரையும் வாங்கிட்டு வாங்க அப்படிம்பாங்க. அந்த அந்த ஞாபகம் வந்துருச்சுங்க. இப்போ மழை வேற ரொம்ப பெய்யுதுங்க நண்பர்களே. காலையில இருந்துங்க கொட கொட கொடனே பேஞ்சிட்டு இருக்குதுங்க நண்பர்களே. என்னால என்னால பேச கூட முடியலைங்க. இப்பதான் ஆடு மேய்ச்சிட்டு ரொம்ப நடந்துட்டு வந்துட்டு இன்னும் துணியும் கூட மாத்தல. சரி இதையாச்சும் சுரக்காய் உள்ள போட்டு சாப்பாடு செஞ்சு சூடா தக்காளி சாப்பாடு சாப்பிடலாம் அப்படின்ட்டு சுரக்காய் அரிஞ்சிட்டு இருக்கிறேன்.
ஆமா ஆமா
உங்க வீட்டுல எல்லாம் என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்க.
மழை வந்து அடிச்சு ஊத்துது. இன்னைக்கு வந்து சரி டொனேஷன் கோவிலுக்கு வந்து கொஞ்சம் எனக்கு போட்டு விட்டுருந்தாங்க அமௌண்ட்டு. சரி நம்ம அமௌண்ட்டாவே கொடுக்கறதுக்கு ஏதாவது நம்ம கலைமதி பிளாக்ஸ்ன்னு நேம் வச்சு ஏதாவது ஒரு பொருளா வாங்கி சாமி கோவிலில் கொடுத்துட்டோம்னா அப்படியே நிரந்தரமா சாமி கோவில்லையும் இருக்கு, நம்ம பேரும் அதுல போட்டோம்னா நம்ம கொடுத்தவங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு ஏதாவது பொருள் வாங்கலாம்.
இல்ல அப்படி அப்படி போட சொல்லி ஒருத்தர் சொன்னதுனாலதான் இந்த யோசனையே வந்ததுங்க.
இல்ல அதுக்கு முன்னாடியே நான் யோசனை பண்ணி தான் வச்சுட்டேன் பாதி அமௌண்ட்டு. சப்ஸ்கிரைபரும் வந்து விருப்பப்பட்டாங்க. அதனால வந்து சரி ஏதாவது பொருளா வாங்கி நம்ம கொடுத்துடலான்ட்டு கிளம்பலாம் கடைக்குன்னு ரெடியான ரெடி ஆனோடனே மழை பெய்யறதுக்கு ஆரம்பிச்சு தொடர்ந்து இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல இருக்கு மழை வந்துட்டே இருக்கு. சரி அதுக்குள்ள சமையல் வேலையாவது முடிச்சிடலாம், மழை நின்றுச்சுன்னா அதுக்கப்புறம் போகலான்னு பார்த்தா எங்க நிக்கிற மாதிரி காணோம். அதனால சரி சமையல் வேலை செய்யலான்னு செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ஏன்னா கொடுத்தவங்க கொடுத்தவங்க வேற தான் போடணும்னு எங்களுக்கு ஆசைங்க. அவங்க இப்படி போட சொல்லிட்டாங்க. அதனால வந்துங்க உங்களுக்கும் அந்த ஆலாமரத்தையே ரொம்ப அந்த பொருளை வாங்கி கொடுத்தவங்களுக்கு பணம் அனுப்புனவங்களுக்கு அத்தனை பேர்த்துக்குமே எப்போதுமே எந்த குறையும் வைக்காம பக்கத்துல இருந்து பாதுகாத்து வருவாரு. உங்களுக்காகத்தான் நாங்க போய் வாங்க வாங்குறதுக்கு சரி குளிச்சுட்டு சாமிக்கு வாங்குறதுனால தலை குளிச்சுட்டு போய் வாங்கலான்னு இத்தனை மழையிலையும் பாப்பா தலை குளிச்சுட்டு உட்காந்துருக்குது.
குளிர் நடுங்க நடுங்க அது காய வைக்க கூட இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இவங்க போறதுக்கு பாத்திர கடையில எடுத்து சாட்டிடுவாங்களாட்டிருக்குதுங்க. பாருங்க லேட் ஆயிட்டே இருக்குது.
பாத்திர கடையா?
பாத்திர கடையில தான் போய் எடுக்கணும். ஜெகன் மெட்டல் மார்ட் தான் போலான்ட்டு இருக்கிற. கோபியில் இந்த சைடு இருக்கிறவங்களுக்கு தெரியும். போயிட்டு ஏதோ நம்ம நம்ம கிட்ட இருக்கிற பட்ஜெட்டுக்குள்ள எடுத்துட்டு நீட்டா அந்த பட்ஜெட்டுக்கு அளவை எடுத்துட்டு மீதி காசு சாமிக்கு ஏதாவது பண்ணி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு கிளம்புனா இப்படி மழை வருது.
பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் எல்லாருமே கண்டிப்பா வாங்க நண்பர்களே.
ஆமா,
வியாழக்கிழமை பத்து டு பதினொன்னுங்க. நீங்க சாயங்காலம் வரையிலுமே வரலாம். கும்பாபிஷேகத்துல கலந்துட்டோம்னா அந்த ரொம்ப கோ கும்பாபிஷேகம் கோ கோடி புண்ணியம். ஒரு கும்பாபிஷேகத்துல கலந்துட்டா அதுவும் இவர் சக்தி வாய்ந்த தெய்வம். நீங்க எல்லா தெய்வமே சக்தி வாய்ந்தவர் தான். நாம நம்பிக்கையோடு இருக்கணும். ஒரு சின்ன கோயிலா இருந்தாலும் ஒரு சின்ன சாமியா இருந்தாலும் அது சாமி சிரிச்சு கோயில் சிரிச்சுன்னு பேசக்கூடாது. ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. வாங்க, நீங்க வந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அமௌண்ட் கொடுத்தவங்களா இருந்தாலும் சரி கொடுக்காதவங்களா இருந்தாலும் சரி கண்டிப்பா கும்பாபிஷேகத்துக்கு வந்துருங்க. வியாழக்கிழமை ஒன்பது டு பதினொன்னு
நாங்க அன்னைக்கே டொனேட் டொனேஷன் கொடுத்துட்டோம். நானும் இப்போ இளவரசம் எல்லாம் பாப்பாவும் கொடுத்துருக்குது. உங்க கோயில் நோ திருவிழா அன்னைக்குங்க கொஞ்சம் கொடுத்துடலாம்.
திருவிழா அப்ப கொஞ்சம் கொடுத்துருவோம்.
ஏன்னா ஐயருக்கெல்லாம் கொடுக்கறக்கு எடுத்தா ஐம்பது ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் தான் ஐயரெல்லாம் கேட்கறாங்களாமா. அதுக்கும் கொடுக்கறதுக்கு வேணும்ட்டு நாங்க இருக்கிறோங்க நண்பர்களே.
உங்க ஊர்ல எல்லாம் மழையான்னு சொல்லுங்க. கண்டிப்பா எல்லா ஊர்லயும் மழையாத்தான் இருக்கும். பார்த்து சேஃபா சேஃப்டியா இருங்க. இப்பெல்லாம் இந்த மண்ணுல காலை வச்சாலும் அப்படி வழுக்குது. அந்த டைல்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் சேஃப்டியா இருங்க. இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபேமிலியில தான் அந்த அம்மா வந்து சென்னையில இருக்கிறாங்க. வீட்டுக்குள்ள தண்ணி பயங்கரமா பூந்துருச்சு.
ஓ பாவம்
அவங்க இப்ப பக்கத்து வீட்டுலதான் ஃப்ரெண்டு வீட்டுல இருக்கிறாங்களாமா. ஸோ எல்லாம் சேஃபா இருங்க. கடவுள் எல்லாத்துக்கும் எந்த ஆபத்தும் இல்லாம காப்பாத்தோம்.
ஆமா.
நீங்களும் வேண்டிக்கோங்க, நாங்களும் வேண்டிக்கிறோம்.
இந்த மழைனால யாருக்கும் எந்த விதமான ஆபத்தும் வரக்கூடாது. ஆலமரத்தையா மழை வந்து பேஞ்சாலும் நல்லதுக்காகத்தான் இருக்கணும், மக்களுக்கு து துன்பத்துக்காக இருக்கக்கூடாது.
அதனால பார்த்து பத்திரமா இருங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சமையல் வேலையை செய்யறேன். செஞ்சு முடிச்சுட்டு ஏதோ மழை நின்றுச்சுன்னா ஆண்டவன் புண்ணியத்துல போய் வாங்கிட்டு சீக்கிரம் வந்துருவோம். என்ன ஒரு அங்கே போகிறதுக்கு கால் மணி நேரம், அங்கே ஒரு கால் மணி நேரம் வாங்கிட்டு, ஏன்னா நம்ம போனோடனே சாமி பொருள் தான், நான் ஈஸியாக செலக்ட் பண்ணி பில்லை போட்டு வந்துருவேன் டக்குன்னு. பார்க்கலாம் கருப்பராயன் எப்படி வழி விடுறான்னு பார்க்கலாம். அவர் வந்து
பத்து பத்து மணி வரைக்கும் பாத்திர கடை இருக்கு.
அவர் வந்து வேண்டாம் நீ நாளைக்கு போ அப்படின்னாருன்னா மழை நிக்க வைக்க மாட்டாரு. சரி இன்னைக்கே போய் வாங்கிட்டு வந்துட்டா மழை நின்று எது நடந்தாலும் சந்தோஷம் தான்.
ம் ஏன்னா
ஏன்னா எனக்கு என்ன கவலைன்னா கும்பாபிஷேகத்துக்குள்ள கொண்டு போய் வைக்கணும். சக்தி அவங்களுக்கு வந்து நாளைக்கு வேலை இருக்குதாமா, நாளான்னைக்கு வேலை இருக்குதாமா. அதனால நான் ஒருத்தையும் போய் அந்த பொருள் எல்லாம் தூக்கிட்டு வர முடியாது பஸ்ல. அதுக்காகத்தான் சரி இன்னைக்கே வாங்கிட்டு வந்து வச்சிட்டோம்னா, அதுவும் இல்லாம சாமிக்காக அவங்க அனுப்புன அமௌண்ட் எல்லாம் வந்து நம்ம கிட்ட வச்சுட்டே இருக்கிறதுக்கு எனக்கு வந்து பிடிக்கல. அதை கரெக்டா பொருளா வாங்கி நமக்கு திருப்தியா கோவிலுக்கு ஒப்படைச்சிட்டோம்னா அது ஒரு மன திருப்தியா இருக்கும், சந்தோஷமா இருக்கு.
நம்ம கையில இருக்கிற பொருள் காசையும் சேர்ந்து எக்ஸ்ட்ரா போட்டுனாலும் வாங்கணும் வந்து அது ஒரு ரூபா கூட சாமி காசு இருக்கக்கூடாது.
ஆமா, அதனால சரி வாங்கலான்ட்டு தான் ஆசையா கிளம்புறோம். மழை வருது பாப்போம்.
ம்
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நான் போய் சமையல் செய்யறேன்.
நீங்களும் சுரக்காய் போட்டு சாப்பாடு செஞ்சு பாருங்க நண்பர்களே, சூப்பரா இருக்கும்.
தக்காளி சாப்பாடு தான், பருப்பும் கூட போட்டுக்கன்னா போட்டுக்குங்க, இல்ல வெறும் தக்காளி பச்சை மிளகா வெங்காயம் கருவேப்பிலை பூண்டு கொஞ்சம் இது மட்டும் போட்டு தாளிச்சு விட்டு இது போட்டு மஞ்சள் தூள் கொஞ்சம் லைட்டாக மிளகாய் தூள் உப்பு போட்டிங்கன்னா செம டேஸ்டா இருக்கு.
நீ பருப்பும் போட்டுக்கலாம்.
ஏன்னா அந்த காய் மணம் அப்படி ஒரு டேஸ்ட் கொடுக்குது, டிஃப்ரெண்டா டேஸ்ட் கொடுக்குது. அதனால நாங்கள் சொல்றோம். ஏமா ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான்.
ஆமா,
டீ இப்போ தான் வச்சு அஞ்சு மணிக்கு குடிச்சோம். இப்போ மறுபடியும் குளிர் தாங்கவே முடியல.
வச்சுட்டே இருக்கலாம் மாட்டிருக்குது டீய. காப்பி காப்பி கடையில் டீ கடையில் கொதிக்கிற மாதிரி கொதிச்சுட்டே இருந்தா தாங்க.
ஆனா குடிச்சிட்டே இருந்தாலும் ஆனா குடிச்சிட்டே இருந்தாலும் நல்லா இருக்கிறது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாடெல்லாம் சாப்பிட முடியாது, வயிறு ஒரு நல்லா வயிறு பசிக்காத மாதிரி இருக்கு.
எரியுதுங்க, வயிறு எரியுது.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப் சாப்பாடு செய்கிறாங்க பாருங்க. தக்காளி சூப்பரான தக்காளி, ஃப்ரெஷ்ஷாக அப்படியே செமையாக இருக்குது. இந்த மாதிரி தக்காளி ஓட்டத்தை சாப்பாடு சூப்பராக இருக்கும்.
ஆமா.
ஓகே, உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள். எல்லாம் சேஃப்டியாக இருங்க. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்தது சாமி கோவிலுக்கு என்னென்ன வாங்கினேன் அப்படிங்கிறத நான் காட்டுறேன் உங்களுக்கு கண்டிப்பாக.
வாங்கிட்டு வந்து எல்லாருக்கும் காமி மக்கள் எல்லாம் பார்த்துட்டு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாரும்
ஆமாம், பணம் அனுப்புனவங்கெல்லாம் பாருங்க. ஓகேங்க சார். பாதி பணம் வந்து அங்கே ஒப்படைச்சாச்சு. நீங்கள் அவருக்கு போட்டு விட்டது அதெல்லாம் அவரு வச்சிருக்கிறாரு. இது பர்சனலாக எனக்கு அனுப்புனதுல எனக்கு அனுப்புனதுமே வந்து ரெண்டு பேர் அனுப்பு மூணு பேர் அனுப்புன காசை நான் அனுப்பிட்டேன், கொடுத்துருப்பேன்.
கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தாச்சு.
மறுபடியும் கூட ஒரு ஐநூறுரூவா அனுப்பி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் இந்த யோசனை வந்தது, அப்படியே வச்சுட்டேன். சரி நம்ம பணமாகவே அனுப்பிட்டு இருக்கிறதுக்கு இப்படியும் வாங்கி வச்சோம்னா ஆகும்னு சொல்லிட்டு தான். அதனால அதுக்கப்புறம் கொஞ்சம் எனக்கு அமௌண்ட் வந்துருக்குது, அதை வச்சு நான் வாங்கிக்கிறேன்.
இல்ல கும்பாபிஷேகத்துக்கு வந்து ரொம்ப அதிகமா பணம் ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் தேவைப்படும். இருந்தாலும் இந்த பொருளுங்க தானோ
அதனாலதான் அது அதனால ஒரு முப்பதாயிரத்துக்கு கிட்டத்தட்ட முப்பதாயிரமா இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கு மேலேயே இருந்தாலும் இருக்காது, குறைவெல்லாம் இருக்காது, முப்பதாயிரம் இருக்கும். அந்த அளவுக்கு அமௌண்ட் அனுப்பி இருக்கிறாங்க.
இவ்வளவு ந-
நம்பிக்கையோட கருப்பராயன் துணை இருப்பாரு. அவரு சேஃப்டியா கோவிலுக்காக மட்டும்தான் செலவழிப்பாரு. எந்த நீங்க அனுப்பின பணமெல்லாம் வந்து எந்த
ஆமா, அவரும் ரொம்ப சிரத்தை எடுத்து செய்யறாரு நண்பர்களே. நன்றி நன்றி நன்றி. உங்களுக்கு இவ்வளவு நான் நல்லது செஞ்சிருக்கிறீங்க, பணம் அனுப்பி இருக்கிறீங்க.
எனக்கும் கிட்டத்தட்ட ஒரு நல்ல அமௌண்ட்டே வந்துச்சு. அதுல கொஞ்சம் கொடுத்துருக்குறேன், இப்ப இருக்குது. நான் அப்புறமா சொல்றேன் உங்களுக்கு பொருள் வாங்கிட்டு வந்துட்டு. ஓகேங்களா?
ம்.
ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் நன்றி.
இந்த மாதிரி இருக்கிற சாமி அருமுண்டுன்னு போட்டா நல்லா இருக்காது.
இன்னமும் சப்போர்ட் பண்ணுங்க தொடர்ந்து. Okay, bye friends. இவ்வளோதான். இங்கே பாருங்க, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு, அவ்வளோதான் போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் ஒரு நாலு, பெரிய வெங்காயம் ஒரு மூணு, கருவேப்பிலை, மஞ்சள் தூள் கொஞ்சம், உப்பு, மிளகாய் தூள், அவ்வளோதான். தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு காயை போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அரிசி போட்டு அளவாக தண்ணி ஊற்றி உப்பு செக் பண்ணி மூடிட்டோம்னா செம டேஸ்ட்டாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பாடு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். நான் வீ சாப்பாடு செஞ்சு முடிச்சுட்டு வீடியோ கண்டினியூ பண்ணலான்னு பார்த்தா நான் மழை நின்றுச்சு, கோவிலுக்கு போகணும், அதனால் கண்டினியூ பண்ண முடியாது. அதனால் சொல்கிறேன், இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். புரியலைன்னா நான் அடுத்த டைம் ரெசிபி போடுறேன் முழுசாக. ஓகேங்களா? அவ்வளோதான். மஞ்சள் தூள், வரமிளகாய் தூள், உப்பு போட்டால் போதும். காயை போட்டு அரிசி போட்டு பருப்பு வேணால் போட்டு உப்பு செக் பண்ணிட்டீங்கன்னா செம டேஸ்ட்டாக இருக்கும்.
போட்டு விட்டாங்களா என்ன பண்ணாங்க? வேலையா போட்டு விட்டாங்களா?
ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.